நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
ஓஹோ, எம்புட்டு பெரிய வீடு. இந்த சொத்தை வளைச்சு போடுறதுக்கிட்டே என் அப்பன் இம்புட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான் போல. ஆனா எனக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லை. ஒட்டு மொத்த சொத்து எனக்கே வரணும், அவன் பொண்ணோட சேர்த்து. ஆண்டி, யாரையும் காணா. ஆண்டி.
ஆத்தி, இந்த பயப்புல எதுக்கு இங்கே வந்தேன்? என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. நீங்களா தம்பி? வாங்க வாங்க, ஏன் அங்கேயே நிற்கிய? வாங்க வாங்க தம்பி, உட்காருங்க. காஃபி டீ ஏதாவது வேணுமா தம்பி?
ஆ இல்லை ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சரி, அப்போ மோர் கலக்கி எடுத்துகிட்டு வரட்டுமா?
இல்லை பரவாயில்ல ஆண்டி. ஆ ஆமாம், மாமா இல்லை?
அவிய இப்போதான் தோட்டத்துக்கு போனாவ. நீங்கள் வேணா தோட்டத்துக்கு போங்களேன்.
தோட்டத்துக்கு போய் நான் என்னத்த பண்ணட்டும்? எனக்கு தேவை அந்த ஆள் கிடையாது, உன் பொண்ணு.
ஏதாவது சொன்னீங்களா?
ஆ அது இல்லை ஆண்டி.
நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்களோ?
ஏன் அப்படி கேட்கியா? ஏன் அத்தை, உங்கள் வீட்டுக்கு நான் வரக்கூடாதா என்ன?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை தம்பி, சும்மா தான் கேட்டேன் பாருங்க.
ஆ மலரு.
இப்போ எதுக்கு அவளை கேட்கியா? மலர் வந்து மலர் மேலே ரூமில் தான் இருந்தா.
அப்படியா? நான் போய் பார்த்துக்கிறதே.
ஆ அது வந்து தம்பி, அவளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொன்னால் பார்த்துக்கோங்க.
உடம்புக்கு எதுவும்?
ஆ ஆமாம் தம்பி, அவளுக்கு கொஞ்சம் காய்ச்சி அடிக்குது பார்த்துக்கோங்க.
காய்ச்சலா?
ஆ ஆமாம்.
என்ன இப்படி சொல்லுதியா? டாக்டர் வந்து பார்த்தாங்களா? நான் வேணா கால் பண்ணட்டுமா?
ஆ இல்லை இல்லை, வேணாம் தம்பி, இப்போதான் கஷாயம் போட்டு கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் சரியாக போயிடும்.
நான் ஃபர்ஸ்ட் போய் மலரை பார்த்துட்டு வரேன்.
ஐயோ, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கானே.
பார்க்கறதுக்கு எம்புட்டு அழகா இருக்கா இவ. எனக்கு மட்டும்தான், யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த அழகு தேவதை எனக்கு தான். அம்மாடி, எப்படி இருக்கா பாரு மலர். என்ன கண்ணுடா, முடியல.
ஆ நீங்களா?
அத்தை உங்களுக்கு காய்ச்சல்னு சொன்னாங்க.
அம்மா அப்படியா?
அப்படியாவா?
ஆ இல்லை, சரியாயிட்டுன்னு சொல்ல வந்தேன். இவன் பார்வை எங்கே போகுது? ஆத்தி குரு குருன்னு பார்க்கானே.
மனச மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சொருகுற.
ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுற. இப்ப கையை எடுக்க போறீங்களா என்ன?
எடுக்கலைனா
என்ன பண்ணுவேனே தெரியாது. கையை நானே எடுக்க வைப்பேன்.
ஆ அப்படியா? எங்க பாப்போம்.
டேய் எடுறா கையை. மரியாதையா சொல்லிட்டேன், எடுத்துருங்க சொல்லிட்டேன். இல்லை என்ன நடக்கும்னே தெரியாது. அம்மா.
என்னடி, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரொம்ப தான் ஆடுறவ.
அம்மா என்னை விடுங்க.
அம்மா என்ன?
நல்லா புரிஞ்சுக்கோ, நீ எனக்கு மட்டும்தான். இனிமே உன்னை அவன் கூட பார்த்தேன்னு வச்சுக்கோ,
என்ன விடுங்க.
அவ்வளவுதான். என்ன புரியுதா?
என்ன விடுங்க.
அழகா இருப்போமேன்ற திமிரோ என்னை மட்டும் தாண்டி நீ கல்யாணம் பண்ணிக்கிறணும். யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்கறதா இல்ல. என்னடி புரியுதா? என்ன
அது வந்து சரி.
வெளியே போவ?
இல்லை, போக மாட்டேன்.
ம்
என்ன விடுங்க.
ம்.
சீ, மரியாதையா சொல்லிட்டு என்ன விட்டுருங்க.
ஏன்டி இப்படி பேசுத? உன்னை எனக்கு எம்புட்டு பிடிக்கும் தெரியுமா? ஏன்டி என்ன புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிற? நீ தாண்டி எனக்கு உசுறு. நீ இல்லைன்னா நான் இருந்துக்கிட மாட்டேன்டி.
சீ, இப்படி பேச உங்களுக்கு அசிங்கமா இல்லை?
ம்.
கையெடுங்க.
அப்படி சொல்லாதடி. நான் தெரியாம பண்ணிட்டேன் சரியா? நீ எனக்கு உசுருடி. நீ இல்லைன்னா நான் என்ன ஆவேனே எனக்கே தெரியாதுடி. உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன். கேளேன், உனக்கு என்ன வேணும்? உனக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்டி. என்கிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. ஆம்புட்டு உனக்கு தாண்டி.
உன் சொத்து யாருக்குடா வேணும்? மரியாதையா கையை எடுத்துருங்க சொல்லிட்டேன். என்னை கோவப்படுத்தாதிய. இது மட்டும் சிவாவுக்கு தெரிஞ்சது உன் கையை வெட்டிடுவான்.
ஏட்டி அவனை பத்தி பேசாத. அவனை பார்த்தாலே பிடிக்கலடி. என்னை விட அவன்கிட்ட அப்படி என்ன இருக்குது?
ஆ, மனசு இருக்குது. எல்லாருக்கும் நல்லது பண்ணணுன்ற மனசு இருக்குது. நீ மிருகம்.
மலரி என்ன கோவப்படுத்தாத சொல்லிட்டேன். உன்கிட்ட கோவப்படக்கூடாதுன்னு தான் அமைதியா பேசிக்கிட்டு கிடக்கேன். அவனை பத்தி மட்டும் என்கிட்ட பேசாத.
என்கிட்ட நீ இப்படி நடந்துக்கிறதேன்னு தெரிஞ்சிச்சு முரட்டு காலை மாதிரி பாஞ்சிருவான். மரியாதையா விட்டுருங்க சொல்லிட்டேன்.
நல்லா கேட்டுக்கொடி. அந்த சிவாவா நானானு பார்த்துக்கிடுதேன்.
மலரு, அம்மா அழாதடி என் தங்கம். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு மட்டும் ஏமா இப்படி நடக்குது? எல்லாம் அந்த மனுஷனை சொல்லணும். மலரு, நம்ம வேணா சிவா தம்பிக்கிட்ட சொல்லிடுதலாமா? ஐயோ வேணாமா, அவையிலே வேலை ப்ரெஷரில் டென்ஷனாக திரியிறாங்க. இது மட்டும் தெரிஞ்சதுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிடும். அவைகளுக்கு தெரிய வேணாமா. அதுவும் பெரிய மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னா போச்சுது, என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது பார்த்துக்கோங்க. வேணாம், யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாமா. நானே பார்த்துக்கிடுவேன். எப்படி டி இந்த பயப்புல வீடு தேடி வந்துலாம் மிரட்டிட்டு போகுது. சிவா தம்பிக்கிட்ட சொல்லிடலாண்டி மலரு, இல்லைன்னா கோவப்படுவாவ பத்தியா? அம்மா நான் தான் சொல்லுவேன்ல, இந்த விஷயம் மட்டும் அவைகளுக்கு தெரிஞ்சது என்னை உயிரோட பார்க்க முடியாது சொல்லிட்டேன்.
ஏட்டி என்ன வார்த்தை பேசுத? என்ன அசிங்கமாக நினப்பாவாமா? என்ன அசிங்கப்படுத்தாதிய. அவியலுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா அவியலும் என்ன பண்ணுவாவனே தெரியல. சரிட்டி, ரொம்ப லேட் ஆயிட்டு. நீ போய் தூங்கு. எதா இருந்தாலும் காத்தால பேசிக்கலாம். ம் சரிம்மா. அம்மா வேணா இன்னைக்கு உன் கூடயே படுத்துக்கிடட்டுமா? இல்லைம்மா பரவாயில்ல, நான் பார்த்துக்கிடுதேன், நீங்கள் போங்க. இல்லட்டி அம்மா பரவாயில்ல, பாருங்க நான் நல்லா தானே இருக்கேன். நீங்கள் போங்க, ரொம்ப லேட் ஆயிட்டுல பாருங்க. ம் சரிம்மா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. சிவா மட்டும் இப்போ என் பக்கத்தில் இருந்தா நல்லாயிருக்கும். எனக்கு பயமாக இருக்குது.
ஓய் பொண்டாட்டி. ஆ, உங்க அப்பன் பெரிய பேலன்ஸ் கட்டி வச்சிருக்கான் பாரு, அப்படியே வர முடியாத அளவுக்கு. போடி, இந்த செவத்தை தாண்டி வர முடியாதோ? ஏய் பொண்டாட்டி, என்னடி ஆயிட்டு?
ஒன்றும் இல்லை, நான் கொஞ்ச நேரம் உங்கள் தோளில் சாஞ்சுக்கிடட்டுமா?
ஏய் என்னடி இப்படிலாம் கேட்க? நீ எப்ப சாய்வ சாய்வன்னு இந்த தோல் உனக்காக காத்துக்கிட்டு இருக்குடி.
சும்மா இருங்க.
ம்.
பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திடும் உறவுக்கு வழி கொடு.
என்னடி ஆயிட்டு உனக்கு? இவ இப்படிலாம் நடந்துக்கிட மாட்டாளே, என்னவா இருக்கும்? ஏய் மலர்.
ம்.
என்னடி ஆச்சுது? யாராவது வந்தாங்களா?
அது அது வந்து இல்லையே.
அப்புறம் என்ன, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க? முகம்லாம் வாடி போயிருக்குது. உன் அப்பன் ஏதாவது சொன்னானா?
இல்லை.
அப்புறம் என்ன டீ? அத்தை எதுவும் சொல்லியிருக்க போறதில்ல. ஏய் மறைக்காம சொல்லுடி பொண்டாட்டி, என்னடி ஆயிட்டு?
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவேன்ல.
சரிடி, அப்ப ஏன் இப்படி இருக்குத?
ஐயோ பயப்பில் கண்டுபிடிச்சிருமோ. இங்கே பாருங்க, சும்மா சும்மா என்ன கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காதையே சொல்லிட்டேன்.
சரி சரி, கோவப்படாத. என்னவா இருக்கும்? கண்டிப்பா என்னமோ நடந்திருக்குது. இவ மறைக்கிறா. கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சு அப்புறமா இருக்குது. ம். ஏய் பொண்டாட்டி, சரி டைம் ஆகுது, நான் கிளம்பட்டுமா?
கிளம்புதியலா?
ஆமாடி.
இல்லை வேணாம்.
வேணாமா?
இன்னைக்கு இங்கேயே தூங்குங்களேன்.
ஏடி என்ன நடக்குது இங்க? நான் இங்க இருந்தாலே துரத்து துரத்துன்னு துரத்துவ. இப்போ என்னம் டீ நீயே இருக்க சொல்லுதா?
அதெல்லாம் அப்படித்தான், பேசாமல் படுத்து தூங்குங்க.
அடே சிவா, இந்த வாய்ப்பு திரும்பவும் கிடைக்காது பாத்துக்கோ. ஆ சரிடி, நீ சொல்லுதேன்னு தான் இங்க இருக்கேன் பாத்துக்கோ.
சரி.
ஆ அப்புறம் என் அம்மா திட்டுவாவ, என் அப்பையும் திட்டுவான், நீங்க போங்கன்னு சொல்லிடாத.
ஷோப்பா சரி.
ஆ, எனக்கு தூக்கம் வருதுடி, படுப்போமா?
என்ன சொன்னியா?
ஆ அது வந்து இல்லட்டி தூங்குவோமான்னு கேட்டேன்.
ம்.
என் பக்கத்துலேயே இருப்பியல?
உன் பக்கத்துல தாண்டி இருப்பேன். சரி தூங்கு. ஏன் இப்படி பயப்படுதா? ஓய் பொண்டாட்டி, என்ன சத்தத்தையே காணல? ஒருவேளை தூங்கிட்டாலோ என்னமோ இருக்குது. ஏண்டி நான் உன் புருஷன்டி, என் பொண்டாட்டி எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. என்னன்னு கண்டுபிடிக்கிறேன். ஹலோ மாணிக்கண்ணே, நான் சொல்லுறத மட்டும் கேளுங்க. காலையிலக்குள்ள மலர் வீட்டுக்கு யார் வந்தா என்ன பண்ணுதான்னு தெரியணும், புரியுதா? முடிச்சிடுங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிடுதேன். என் மலர்கிட்ட வம்பு பண்ணவன் இருக்கவே கூடாது. தூங்குறத பாரு, அழகு பொம்மை மாதிரி இருக்கா நீ செல்ல பொண்டாட்டி.
கட்டிலுக்குள் இரவு தினம் சிக்கி சிக்கி உடையும் உன் பூவுடல் தேன் வார்க்கும்.
நகைக்குறி நாளும் நான் பதி.
எங்க இந்த பயப்பிள்ளைய காணோம்? இதையிட்ட கேட்டு பார்ப்போம். ஆ ஏத்தே, என்ன டீ, என்ன பண்ணுவிய? பார்த்தா தெரியலையோ? நீ என்ன டீ பண்ணிக்கிட்டு இருக்க? நான் வந்து சும்மா பூ கோத்துக்கிட்டு இருக்கேன். <laughs> அதையே தாண்டி நானும் பண்ணுவேன். ஏத்தே, பெரிய மாமா இல்லை, அவன் குடனுக்கு போயிருக்கான் டீ. பயப்புள்ள அவனை தேடுது. நீ யாரை கேட்கேன்னு எனக்கு தெரியுது டீ. ஆ, கண்டுபிடிச்சிட்டாவளோ? அவனும் அவங்க அண்ணனும் தாண்டி போயிருக்காவ. இப்போ வந்துடுவியான் பார்த்துக்கோ. அப்படியா அத்தே, நான் ஒன்று கேட்கட்டுமா? அடியே என் மருமவளே, கேளுடி. இல்லை, உங்கள் மவனை எப்படி பேத்திய? ஏட்டி, என் மவனுக்கு என்ன, ராஜாதி ராஜன் வீரன் டீ. ஒரு பையன் நிற்க மாட்டானே, போதும். பிள்ளையாவ பெற்றிருக்கிய? என்னம்மா சேட்டை பண்ணுதாவ? முடியலத்தே, ரொம்ப சேட்டை பண்ணுவானோ? ஆமாத்தே. ஆமாம், மாமாவை எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிய? ஒருவேளை மாமாவும் அப்படித்தான் இருப்பாவளோ? ஏட்டி, அவியலும் அப்படித்தான் டி. இந்த சிவா பையன் இருக்காம்ல? ஆமாம், சிவா பையனை மாதிரியே இருப்பார் டி. கொசுறு அப்படி சேட்டை பண்ணுவாவ தெரியுமா? சிவா எப்படி துரு துருன்னு இருக்கானோ அப்படியே தான் டி அவ அப்பனும் இருப்பாரு. என்னால் முடியாது டி. அடியாத்தி, அவ சேட்டையில தாண்டி பார்த்து மயங்கிப்புட்டேன். ஆனா பாசக்காரர் டி. நானா அவருக்கு உசுறு பார்த்துக்கோ. என் வீட்டில் ரவுடி பையனை பொண்ணு தர மாட்டேன்ட்டாவ. சரி, இவைய என்ன பண்ணாவ தெரியுமா? என்னத்தை பண்ணாவ? அப்படியே வந்து தூக்கிட்டு போயிட்டாவ டி. இவதான் என் பொண்டாட்டி, யார் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாவ டி. ஆ, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு போனீங்களா? அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாயிட்டுடி. எனக்கு கஷ்டமாக இருக்கும் பார்த்துக்கோ. அப்பத்தேன் ராதா வயிற்றுல இருந்தா. என் அம்மா அப்பா தாண்டி வந்தாவ. அப்படியா? எங்கள் அப்பாவுக்கு நானா ரொம்ப உசுருட்டி. என்ன பயபிள்ளைய இன்னும் காணோம்? ஏட்டி, ஏதாவது சாப்பிடுதியா? நானும் கேட்க மறந்துட்டேனே. எங்கட்டி பெரிய பொண்ணையும் காணல, அவன் மலரும் வரலையே. நைட்ல இருந்து இந்த சிவா பையனையும் காணல.
என்னத்த சொல்லுவிய? ஆமாம் டீ, இந்த சிவாவும் வீட்டுக்கு வரலையே. காத்தால எந்திரிச்சதும் இந்த மலர் வந்துருவா, அவளையும் காணல. அவளுக்காகவே இந்த பூவை கட்டிக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோ. ஒருவேளை பயப்புள்ள அங்கேயே இருக்குதோ? ஏத்த, ஒருவேளை சிவா மலர் கூட இருக்கானோ? என்னம் டீ சொல்லுவ? ஆ இல்லை, சும்மா கேட்கேன். ஆ அதெல்லாம் இல்லம் டீ, ஏதாவது வேலையாக இருக்கும் பார்த்துக்கோ. ஒருவேளை பயப்புள்ள அங்கே போயிட்டானோ? எமக்காதங்க, அவனை நம்ப முடியாது டீ. இந்த வேலையெல்லாம் நல்லா பாப்பியான் பார்த்துக்கோ. சரி டீ, ரொம்ப நேரம் ஆயிட்டு, பிள்ளைங்க பசியோட வருவாங்க, போய் சமைக்கேன். ஆ அத்தை, நானும் வரேன். ம் சரி வா போகலாம்.